ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மகர லக்ன நண்பர்களுக்கு ஏழு நாட்களுக்கான பலன். பிப்ரவரி மூன்று முதல் பிப்ரவரி ஒன்பது வரை, அதாவது சனிக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை நம்முடைய லக்னத்திற்கு சந்திரன் எந்தெந்த ராசி மண்டலத்துல எந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறாரோ அதற்கான நிகழ்வுகளை நமக்கு எப்படி தருகிறாருங்கிறத பலன்களாக பார்க்க இருக்கிறோம். இப்போ மகர லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன், லக்னத்துல நம்மளுடைய லக்னத்திலேயே சூரியன் புதன் இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல கும்பத்துல சனி இருக்காரு. மூணாம் இடத்துல மீனத்துல ராகு இருக்காரு. நாலாம் இடத்துல மேஷத்துல குரு இருக்காரு. ஒன்பதாம் இடத்துல கன்னி ராசியில கேது இருக்காரு. இப்ப இந்த சனிக்கிழமை அன்னைக்கு முதல் நாள் விசாக நட்சத்திரம், துலா ராசியில சந்திரன் பயணிக்கிறாரு. பத்தாம் இடத்துல நம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது ஒரு விசேஷம்தான். ஏன்னா நமக்கு தொழில் ஈடுபாடு, கௌரவம், நம்முடைய அங்கீகாரம், நமக்கு ஒரு பணபலம் பெருகுதல், தொழில் பலம் பெருகுதல், இதுக்கெல்லாம் நல்ல நாள் தான். அது குருவும் பார்த்துட்டு இருக்காரு துலா ராசியை. நாலாம் இடத்துல குரு இருக்கார். விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதியே குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனாலையும் சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், பெரிய ஹைஃபையான தொழில்கள், கம்ப்யூட்ரு, ஆபரணங்கள், தங்கம் மற்றும் பண ரீதியான நடவடிக்கைகள், இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள் தான். மூலதனம் போடுறது, பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாய்ப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள் தான். இந்த உறவு சார்ந்த விஷயத்துக்கு மட்டும் இந்த நாலாம் இடம் பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்காது. கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த நாள் வந்து பொருளாதாரத்துக்கு, தொழிலுக்கு மேம்படுத்தக்கூடிய நல்ல நாளாக பயன்படுத்தி கொள்ளலாம். பிப்ரவரி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திரன் விருச்சிக ராசிக்கு மாறிவிடுகிறார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசியான பதினோராம் இடத்துக்கு மாறுறார். பதினோராம் இடம் என்பது என்னன்னா மன திருப்தி, எதிர்பார்த்த செய்திகள் வர்றது, எதிர்பார்த்த பண வரவு வர்றது, லாபஸ்தானம்ங்கிறது. அப்ப சனி நட்சத்திரத்துல சந்திரன் போறதுனால சனி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். சனி நமக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்காரு. அதனால இன்னைக்கு எதிர்பார்த்த பண வரவு, அதே நேரத்துல குடும்பத்துல எதிர்பார்த்த நிகழ்வுகள், இதுக்கெல்லாம் சாதகமா இருக்கு. ரெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய பேச்சு, பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு இருக்கும். அதனால வந்து நமக்கு ஆதாயம் இருக்கும். அடுத்த நாள் பிப்ரவரி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை கேட்டை நட்சத்திரம். அதே லாபஸ்தானத்துல சந்திரன் விருச்சிக ராசியில புதனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. புதன் நம்ம லக்னத்திலேயே இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து நம்மளுடைய சிந்தனை செயல்திறன் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கம்யூனிகேஷன் லைனு, கம்ப்யூட்டர் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு ஈடுபாடுகள், அதன் மூலமாக நமக்கு நல்ல அமைப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் அரசு வழி, அரசு துறை அதிகாரம் இந்த வகையிலையும் நமக்கு ஒரு மேன்மைகள் கிடைக்கும். பெரிய மனிதருடைய ஆதரவு, சந்திப்புகள் நல்லா இருக்கும். பிப்ரவரி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை சந்திரன் நம்மளுடைய பன்னெண்டாம் வீட்டுக்கு தனுசு ராசிக்கு வந்துடுறாரு. அப்போ விரயஸ்தானம், செலவுகள், பிரயாணம், இதுக்குண்டான ஸ்தானம். கேது, அந்த மூல நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேது வந்து நம்ம லக்னத்துக்கு ஒன்பதுல இருக்கார். அதனால் வெளிநாடு வேலையில் இருக்கவங்களுக்கு இடமாற்றங்கள், அடுத்த ப்ராஜெக்டுக்கான ஒரு திட்டங்கள், அதே மாதிரி ஒரு ஆராய்ச்சி கல்வியில் இருக்கவங்களுக்கு அதற்குண்டான திட்டங்கள், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். இவங்களுக்கெல்லாம் இந்த பணியில் இந்த இந்த ஈடுபாட்டில் வந்து ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு, வெளிநாடு வேலையில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆதாயமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். ஆன்மீகம் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கும் ஆன்மீகம் மற்றும் பூர்வீகம், தந்தை வர்க்கம், இதுக்கெல்லாம் வந்து ஒரு நிகழ்வுகள் இன்வால்மெண்ட்டை கொடுக்கும். பிப்ரவரி ஏழாம் தேதி புதன்கிழமை பூராடம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிற அதே வேளையில சுக்கிரனும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அதே இன்னொரு சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணியில நம்மளுக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கார். அப்ப இதுவும் வந்து நம்ம சனிக்கிழமை சொன்னோமே முத நாள்ல, அது மாதிரி தொழில் பலத்தை பெருக்கக்கூடிய நல்ல நாளாக அமையும். இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டி வரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். வீடு வாங்குறது, கார் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, பொருள்கள், அழகு சாதனங்கள் டெவலப் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். தொழில் பலம் கூடுதலாக நல்ல அமைப்பில் இருக்கும். அடுத்த நாள் பிப்ரவரி எட்டாம் தேதி உத்திராட நட்சத்திரம். இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ மகரத்துக்கு சூரியன் வந்து அட்டமாதிபதி இல்லையா, எட்டுக்குடையவன். அப்போ அந்த தன்மை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் கூட சூரியன் வந்து நமக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, செவ்வாயும் நமக்கு இங்கேயே இருக்கிறதுனால அதை வந்து திறம்பட எந்த ஒரு ஒரு எதிர்ப்புகள் வருதா, அல்லது ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கா, ஒரு காலதாமதமாகுதா வேலை, அல்லது ஒரு மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நமக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குது, இதெல்லாமே இருந்தாலும் அதை வந்து டேக்கிள் பண்ணுற அளவுக்கு ஒரு வில் பவரை வளர்த்து விட்டுரும். இந்த நாள் வந்து அதுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துரும். அதுக்கான ஒரு முயற்சிகளில் நமக்கு வெற்றியும் கிடைக்கும். கடைசி நாள் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திருவோண நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சந்திரன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ திருமண வரன் பார்க்கறதுக்கு குழந்தைகள், குதூகலம், குடும்ப நலம் இதுக்கெல்லாமே சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும். நமக்கு கொஞ்சம் சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து பாசம், நேசம், அம்மா, அதாவது தாயாரினுடைய அனு அனுசரணை இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆக்டிவேஷன் கொடுக்குற கிரகம். அதே போல் விவசாயத்துறை, நீர்வளத்துறை, பொருள்கள், உணவு சம்பந்தப்பட்ட தொழில், இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். லக்னத்தில் சந்திரன் அப்படிங்கிறது மனசில் அமைதியை கொடுக்கும், அன்பு பாச பகிர்தலுக்கு நன்றாக இருக்கும். இப்படி ஏழு நாளும் வந்து ஏழு விதமாக நட்சத்திர ரீதியாக நம்ம பலன் எடுக்கிறோம். இது பொது பலன். இப்போ நமது ஜனன ஜாதகத்துக்குன்னு ஒரு கிரகங்கள் வந்து விதி கொடுப்பனையை வச்சிருக்கோம். எந்த கிரகம் எந்த விஷயத்துக்கு நன்மை தரும், அதாவது தொழிலுக்கு எது நன்மை தரும், அதே போல் திடீர் யோகத்துக்கு எது நன்மை தரும், உறவுக்கு எது நன்மை தரும், எது நமக்கு கெட்ட கிரகம், தீமை தரும் கிரகம், இதெல்லாமே நம்ம விதி கொடுப்பினை என்கின்ற சப்ஜெக்டில் நம்ம ஜனன ஜாதகத்தை ஆய்வு செய்யணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த இந்த வார நட்சத்திரமாகட்டும், கிரக பெயர்வுகள் கோச்சார பலனாகட்டும், திசாபுத்தி பலனாகட்டும் அடாப்ட் பண்ணும்போது நம்மளுடைய நிகழ்வுகளுக்கான சாதக பாதகத்தை நாமளே தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு நல்ல திசையா கெட்ட திசையா, அது மூளை உழைப்புக்கு நல்ல திசையா, அல்லது பொருளாதாரம், அதாவது பொருள் வாங்கி விற்கிறது, உற்பத்தி பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, இதுக்கு நல்ல திசையா, அல்லது ஒரு சிலர் கலைத்திறமைகளை வச்சுருப்பாங்க, அந்த கலைத்திறமைகளை பயன்படுத்துறதுக்குன்னு ஒரு திசை சப்போர்ட் பண்ணும். அப்போ எல்லாமே ஒரு ஒரு திசையும் கிரகங்களும் இந்த பாவங்கள் எப்படி இயங்குதுங்கிறத வச்சு தான். அந்த பாவங்களை இயக்கிறது தான் இந்த நட்சத்திரங்கள் தான். அப்போ இதை வந்து நம்ம இந்த astrology யை வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு astrology இது, இதை வந்து டீட்டெயில்டாக நம்ம ப தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க உங்களுக்கு வந்து இன்வால்மெண்ட் அதிகரிக்கும். அதாவது வந்து டைம் டேபிள் போட்ட மாதிரி இந்த நாளில் இந்த இது பண்ணாதான் சரியாக வருங்கிற ஒரு புரிதல் உண்டாகும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.